இலங்கையினுடைய 9வது ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்களிக்கும் நிகழ்வுகள் எல்லாமே இன்று மாலை 4 மணியோடு நிறைவுக்குள்ள வந்திருக்கு. இன்றைய நாளில் இலங்கையினுடைய மிக முக்கியமான ஒரு நாள், 9வது ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் நடக்கின்ற ஒரு முக்கியமான நாள். இந்த நாளில் இன்று நாடு முழுவதும் இந்த வாக்களிக்கும் நடவடிக்கை காலை 7 மணியிலிருந்து மாலை 4 மணி வரைக்கும் நடைபெற்று முடிவடைந்திருக்கிறது. வாக்குப்பட்டிகள் வாக்கு எண்ணும் நிலையங்களுக்கு போலீஸ் பாதுகாப்போடு கொண்டு செல்லும் நடவடிக்கைகள் இப்பொழுது இடம்பெற்று கொண்டிருக்கிறது. 7 மணிக்கு இடையில அத்தனை வாக்குப்பட்டிகளும் வாக்கு எண்ணும் நிலையங்களுக்கு கொண்டு செல்லப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க தேர்தல் திணைக்களத்தால். அது மட்டும் இல்லாமல் தபால் மூலமான வாக்குகள் வந்து முதலில் அளிக்கப்பட்டிருந்தது. அதற்கான எண்ணும் நடவடிக்கைகள் இப்போ ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக இந்த தபால் மூலமான வாக்களித்த அந்த வாக்குகள் எண்ணப்பட்டு முடிந்த பின்பு இன்று அளிக்கப்பட்ட வாக்குகளும் எண்ணப்படும். அதைத் தொடர்ந்து இன்று அதிகாலை அல்லது நள்ளிரவு முதல் இந்த தேர்தல் முடிவுகள் வெளிவரலாம் என்று எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக முதல்ல தபால் மூலமான வாக்களித்த வாக்குகள் அந்த எண்ணிக்கை அல்லது வாக்கு முடிவுகள் வெளியாகலாம்னு சொல்லப்பட்டிருக்கிறது. தேர்தல் திணைக்களம் இதனை உறுதி செய்து நாடு முழுவதும் உள்ள ஊடகங்களுக்கு வெளியிடுவாங்க. அது மட்டுமில்லாமல் பொய்யான அல்லது தேர்தல் திணைக்களத்தால் உறுதிப்படுத்தப்படாத தேர்தல் முடிவுகளை சமூக வலைதளங்களில் வெளியிடக்கூடாது அப்படின்ற ஒரு நிபந்தனை இருக்குது. அது தண்டனைக்குரிய குற்றம்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைய நாளில் சொல்லப்போனால் அவ்வளவு பெரிய அளவான அல்லது பெரிய சொல்லக்கூடிய அல்லது பதட்டத்தை தரக்கூடிய அளவிலான தேர்தல் வன்முறைகள் எதுவும் இடம்பெற்றதாக தெரியலை. யாழ்ப்பாணத்தில் ஒரு இடத்துல வந்து வாக்குச்சீட்டை கிழித்த ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அது ஒரு வேறு கைது நடவடிக்கைகள் அப்படின்னு சொல்லி பெரிய அளவாக செய்தியில் பார்க்க கிடைக்கல. பெரிய அளவாக இந்த கடந்த 2 நாட்களும் மிகப்பெரிய அமைதியை இலங்கையில் பார்க்க கிடைச்சது. மற்ற தேர்தல்களை விட இந்த தேர்தல் கொஞ்சம் வன்முறை அல்லது கொஞ்சம் பரபரப்பு குறைவான இந்த 2 நாட்களாக இருந்தது. ஆனால் தேர்தல் பிரச்சார காலங்களில் வந்து மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் ஒரு பரபரப்பையும் சலசலப்பையும் ஏற்படுத்தி இருந்த தேர்தல் பிரச்சாரங்கள் முடிவடைந்து 2 நாட்களில் இந்த தேர்தல் இன்றைய நாளில் வாக்களிக்கும் நிகழ்வுகள் நிறைவு பெற்றிருக்கு. இந்த வாக்களிக்கும் நிகழ்வுகள் அப்படின்றது வந்து வாக்களிக்கும் அளவு முதல்ல சொல்லப்பட்டது. இந்த முறை 90% மக்கள், 90 முதல் 92, 93% வந்து வாக்களிப்பாங்க அப்படின்னு சொல்லி முதல்ல எதிர்வு கூறப்பட்டது. காரணம்னா அந்த அளவுக்கு மக்கள் ஆர்வமாக இந்த வாக்கு அளிக்கும் அந்த இந்த தேர்தல் மீது ஆர்வம் கொண்டிருந்தாங்க. முக்கியமான ஒரு தேர்தலாகவே இலங்கைக்கு இது கருதப்படுது. எனவே அந்த அடிப்படையில் இப்போ பார்க்க போனால் அந்த அளவுக்கு இந்த தேர்தல் வாக்களித்த வீதம் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்குன்னு பார்த்தா இல்லைன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட 75 முதல் 80% வீதம்தான் நாடு முழுவதும் எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. 80%, 75க்கும் 80க்கும் இடையில தான் இந்த வாக்குப்பதிவுகள் இடம்பெற்றிருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனாலும் கடந்த 2019ஆம் ஆண்டு இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலை பொறுத்தவரையில், அது நவம்பர் மாதம் 16ஆம் தேதி இடம்பெற்றிருந்தது. இந்த தேர்தலை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட 83 தசம் 84 தசம் சொல்லப்படுது. கிட்டத்தட்ட சரியாக சொல்லப்போனால் 83.72 வீத வாக்குகள் தான் கடந்த முறை அளிக்கப்பட்டது. அதை விட குறைவான வீதமே இந்த முறை வாக்குப்பதிவுகளாக இடம்பெற்றிருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கு. அதிகமான 69 லட்சம் வாக்குகளை கோட்டாபய ராஜபக்ஷ அவர்கள் பெற்றிருந்தார். எனவே இந்த அடிப்படையில் இந்த தேர்தல் இன்றைய நாளில் நிறைவுக்கு வந்திருக்கு. எந்தெந்த மாவட்டங்களில் என்னென்ன அளவான வாக்குகள் பதிவாகி இருக்கு அப்படின்ற தகவலும் சரியாக வெளியிட்டிருக்காங்க தேர்தல் திணைக்களத்தால. நுவரெலியாவில் 80% வாக்களிச்சிருக்காங்க. கம்பஹா 80%, கொழும்பு 75 முதல் 80, ஹம்பாந்தோட்டை 78, பொலனறுவை 78, கேண்டி 78, அதோட மொன்றாகல் 77, திருகோணமலை 76, குருநாகல் 75, ரத்னபுரம் 75, புத்தளம் 75, களுத்துறை 75, கேகால 75, அனுராதபுரம் 75, எல்லாமே 75% தான். காலி 75, மாத்தளை 74 வீதம், பதுளை 73 வீதம், வவுனியா 72, மன்னார் 72, அம்பாறை 70, மட்டக்களப்பு 69, கிளிநொச்சி 68, முல்லைத்தீவு 68. tamil பிரதேசங்கள் கொஞ்சம் மற்ற பிரதேசங்களையும் தாண்டி வாக்கு பதிவுகள் கொஞ்சம் அதிகமாகவே பதிவாகியிருக்கு. எனவே இந்த விஷயங்கள் வந்து கடந்த தேர்தல் 2019ஆம் ஆண்டு இடம்பெற்ற தேர்தலையும் இந்த தேர்தலையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது வாக்களித்த வீதம் குறைவாக இருக்குது. ஆனால் இது வந்து இதை விட அதிகமாக நான் முதல்ல சொன்ன மாதிரி இருக்கும்னு சொன்னாங்க. ஆனால் இந்த முறை குறைஞ்சி தான் இருக்குது. அதோட இன்னொரு சிறப்பு என்னன்னு சொன்னால், இந்த முறை கடந்த முறையை விட 10 லட்சம் வாக்காளர்கள், புதிய வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றும் கூட கடந்த முறையை தாண்ட முடியாமல் இருந்திருக்கு அப்படின்றது ஒரு எதிர்பார்க்காத ஒரு விஷயமா தான் இருக்குது. இருந்தாலும் இந்த வாக்கு எண்ணிக்கை சாதாரணமாக ஒவ்வொரு தேர்தல்களையும் இடம்பெறது தான். ஆனால் கடந்த முறை இதோட கொஞ்சம் கூடவே இருந்திருக்கு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. தேர்தல் முடிவுகள் வரும். முதலாவது தேர்தல் முடிவு வர இருக்கு நள்ளிரவு முதல். அந்த நேரத்தில் வித்தியாசமான முக்கியமான செய்திகள் கிடைக்கும் பட்சத்தில் நான் உங்களோட அந்த செய்திகளை பகிர்ந்து கொள்கிறேன். நான் நினைக்கிறேன் நாளைக்கு காலையில், அதாவது 22ஆம் தேதி அதிகாலை 2 மணிக்கு பிறகு தேர்தல் முடிவுகள் மிக விரைவாக வர ஆரம்பிக்கும். அதனைத் தொடர்ந்து 6 மணி 7 மணி வரும் அந்த காலப்பகுதிக்குள்ள யாருக்கு வெற்றி அப்படின்றத ஓரளவுக்கு நாங்கள் தேர்தல் திணைக்களம் உறுதிப்படுத்தாட்டியும் ஓரளவுக்கு எங்களுக்கு வார தேர்தல் முடிவுகளை வைத்துக்கொண்டு கணக்கெடுக்க முடியும் என்று நம்புகிறேன். எனவே எது எப்படியோ தேர்தல் முடிவுகள் முழுசாக முடியும் வரைக்கும் எந்த வேட்பாளர் வென்றிருக்கார் அப்படின்னு சொல்லி நம்மளால் சொல்ல முடியாது. எனவே நீங்கள் உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும். இப்போ இந்த வாக்களித்த வீதங்கள், வாக்களிக்கப்பட்டது, வாக்களித்தது பிறகு மக்கள் பேசிய விஷயங்கள் இதெல்லாமே வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். யாராக இருக்கும் அப்படின்றத கருத்தில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.